அன்பான இனிய பெரிய உறவுகளே, இன்றைக்கி ரொம்ப அதிகப்படியான டயர்டு இருந்தாலும் ஏன் வீடியோ போடுறேன்னு இல்லை, என்னை காரி துப்பிடாதீங்க. என்ன விஷயம் தெரியுமா? இன்றைக்கி அதான் ஆயுத பூஜை, சரஸ்வதி பூஜை வந்துருச்சே, எனக்கு வேலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நிறைய இடங்கள்ல என்ன சொல்கிறது, பில்டிங் க்ளீனிங் எல்லாம் நிறைய இருக்கும். அதனால் ஆளுகளுக்கு வர சொல்கிறது, எக்ஸ்ட்ரா வேலை செய்கிறது, இதெல்லாம் இந்த தடவை நம்மளுக்கு கொஞ்சம் வரும். சரிங்களா? எனக்கு இப்போ வேலை செய்ய முடியாதனால நான் யாரோ ஒருத்தரை வர சொல்லிடுவேன். இன்றைக்கி வேறு ஒருத்தங்களை வர சொல்லிவிட்டு நான் சீக்கிரமாக அந்த இடத்துக்கு வந்து ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக பஸ் ஏறி காந்திபுரம் வந்தேன். காந்திபுரம் வந்தேன், வெயிட்டிங்கில் ஒரு 70 இருந்தது. டக்குன்னு அதில் ஏறிட்டேன். ஏறி வண்டியில் வந்துட்டு இருக்கிற ஒரு 2-3 ஸ்டாப்பு தான் இருக்கும். சரிங்களா? அதுக்குள்ளே ஒரு பொண்ணு ஒன்று ஏறிச்சு. வண்டி ஓட்டுற டிரைவருக்கு ஒரு 30 வயசுக்குள்ளே தான் இருக்கலாம், 30 இருக்கலாம். சரிங்களா? யாரையும் எதையும் சொல்லி எனக்கு என்ன வேசனப்பட்டுக்கிறதுன்னு தெரியல. அந்த பிள்ளை ஏறினவ வந்து ஏதோ மினி பஸ் ட்ராவல் பற்றி ஏதோ பேசிகிட்டு இருந்தா. எங்கள் வெளியூர்லேருந்துல பஸ்ஸுக்கு வருதில்ல, அது அதில் எவ்வளோ வருமானம் ஈட்டலாம், என்ன ஏதுங்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு பிஸ்னஸ் பேசுகிறீங்க, ஒரு வருமானத்தை பற்றி பேசுகிறீங்க, ஒரு கண்டக்டரு டிரைவரு அல்லது ஒரு ஜென்னுக்கு ஜென்னு பேசுனாங்கன்னா அதில் ஒரு கவனமும் ஒரு வித்தியாசமும் இருக்கும். இது பொம்பளை பிள்ளைங்கிறதுனால அந்த பொண்ணு வந்து டிரைவர்கிட்ட வாண்டடாகவே பேசுது. பேச்சை குறைச்சிக்கலாம் அல்லது நாம் பேசாமல் நிற்கலாம், சரி சரி பாருங்கள் வண்டி ஓட்டுங்கன்னு சொல்லலாம் அப்படின்னு அந்த பிள்ளையும் சொல்ல, இவனுக்கும் அந்த பொண்ணு கூட பேச பேச பேச்சு கவனம் ஃபுல்லாக அந்த பொண்ணு மேலே வந்துருச்சு. இவன் பேசிகிட்டு இருக்கிறத நாங்கள், ஏன்னா நான் பக்கத்துலேயே தான் நிற்கிறேன், ஏன் நீங்கள் எங்கே போய் கேட்ட அப்படிங்கிறீங்க, நான் இப்போ டிரைவர் சீட் பக்கத்தில் தான் இருக்கிறேன். இத்தனையும் கேட்டுகிட்டே இருந்தேன். கேட்டுட்டு இருக்க இருக்க டிவிஎஸ் வந்து வண்டி திரும்பிடுச்சு. டிவிஎஸ்லேருந்து பெரிய ரோட்டில் வண்டி ஏற்கனவே எங்கேயோ போய் ஏதோ ஒரு வண்டி மோதினதுனால ரூட் அதில் திருப்ப வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்கன்ட்டு அதுலேருந்து ஒரு 2-3 கட்டு தள்ளி திருப்பணும். சரிங்களா? இவன் என்ன பண்ணிட்டான், அந்த பொண்ணு கூட பேசுகிற மும்மரத்தில் வாண்டடாகவே இவன் வந்து அதைய நம்ம அவன் கூட பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற பேர்லேயே ரொம்ப குறுகலான கட்டுக்குள்ளே பஸ்ஸு திருப்பிட்டாப்புல. பஸ்ஸை திருப்பினோன்னா வித்தின் ஒரு 3 செகண்டு தான், 3 செகண்ட் அந்த மரத்தில் போய் இந்த பஸ் மோதி இருக்கு. சரிங்களா? ஆனால் உஷாராக கரெக்டாக நேக்காக திருப்பி கொண்டு போயிட்டாங்க. ரெண்டு பக்கமும் கார் நிற்கிது. எங்கே பஸ்ஸு போகிற ரூட்டில் ரொம்ப குறுகலான ரோடாக இருக்கிறதுனால பஸ்ஸு போகிறதுக்கு மட்டும்தான் ஸ்பேஸ் இருக்குது. அந்த மாதிரி நெருக்கமான வழியில் கூட்டிகிட்டு வந்தாப்புல. மறுபடியும் டிரைவர் இது கண்டக்டர் கேட்குறாரு, இந்த மாதிரி என்ன ரூட் மாறிட்டியாட்டு இருக்குது, என்னாச்சு அப்படின்னு என்ன கேட்குறாரு. இல்லை இல்லை கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு, இதான் பாரு இது பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு எதையோ பேசி சமாளித்தான். அப்போவும் திருப்பி அந்த புள்ள கூட பேச்சை நிறுத்துவோம் அப்படின்னு அவன் நினைக்கவே இல்லை. இப்போ நீங்கள் கலகலப்பாக பேசிக்கிட்டு வர்றது வேறீங்க, இவன் ஒரு விஷயமா அந்த பொண்ணுக்கு அடிமையான மாதிரி பேசிட்டு வந்தது வித்தியாசம் தெரியாது. ஏங்க எத்தனையோ கடந்து வரோம், நம்மளுக்கு பேச்சு வித்தியாசமும் கூடவா தெரியாமல் இருக்கும். நம்ம பாட்டுக்குன்னு காதையும் கண்ணையும் பொத்திட்டா வந்துட்டு இருக்கிறோம். அப்போ ஐயோ இவ்வளோ கவனமாக பேசிட்டு வர்றானே, இத்தனை பேர் பஸ்ஸுக்குள்ளே இருக்கிறாங்களே, கொஞ்சமாச்சும் எண்ணம் இருக்குதா? இப்போ வித்தின் 2 செகண்ட் இந்த வண்டி கொண்டு போய் இது மரத்து மேலே செலுத்தியிருப்பானே அப்படின்னு மனசில் நினச்சிட்டு இறங்கும்போது காலனியில் நான் வந்து என்ன சொல்கிறது ஐஏபியில் அந்த லேபுக்கிட்ட இறங்கும்போது திருப்பி தயவு செஞ்சு பேசுங்க கண்ணே, ஆனால் இந்த பிள்ளைகிட்ட பேசுகிறவங்க பேரில் இவ்வளோ நேரம் பேசிட்டு கவனம் இல்லாமல் ஓட்டாதீங்கன்னு சொல்லணும்னு என் வாய் துடிச்சுது. ஆனால் இங்கே எல்லாத்துக்குமே என்னென்னா, ஒரு விஷயத்தை கண்டா அநியாயம் அப்படின்னு சொல்லி யார் அதை தட்டி கேட்கவோ இல்லை ஏதாவது ஒன்று ஒரு வார்த்தை முன்ன வச்சோம்னா அந்த வார்த்தையை தட்டி விடுறதுக்கு நாலு என்ன சொல்கிறது பொறுக்கி இருப்பாங்க. அது பொம்பளையாக இருந்தாலும் ஆம்பளையாக இருந்தாலும் அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த பையன் பண்ணது ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு விஷயத்தில் ஜாலியாக பேசிக்கிட்டே நீங்கள் பயணம் பண்ணுற எத்தனையோ டிரைவர்கள் பசங்க பசங்க பேசிக்கிறத எல்லாமே பார்த்துட்டு தான் வரோம். ஆனால் பேச்சினுடைய வித்தியாசம் தெரியாமல் இருக்காது. தயவு செய்து நீங்கள் யாரு கூட வேணாலும் பேசுங்க, யாரு கூட வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுங்க. தயவு செஞ்சு பல உயிர்களை ஒன்றா சேர்த்தி கூட்டிகிட்டு போகும்போது உங்களுடைய ஆட்டமெல்லாம் தயவு செஞ்சு காமிக்காதீங்க. ஏன்னா ஒரு நல்ல வேலை, நல்ல சம்பளம், நல்ல குடும்பங்கள் உங்களால் ஓடுது அப்படிங்கும்போது அதை கெடுத்துக்கும்படியாக உங்கள் வேலையை நீங்களே கெடுத்துக்காதீங்க. இது வந்து என்ன சொல்கிறது, இப்போது என் கையில் ஒரு பதவியோ அல்லது ஒரு விஷயமோ இருந்ததுன்னா நான் சொல்கிறது உங்கள் காதில் இப்படி பூந்து அது நெஞ்சுக்குள்ளே போய் நின்று மண்டைக்குள்ளே ஏறி அதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா சாதாரண மனுஷங்க தான் நம்ம. ஒரு பேசஞ்சராக சும்மா ஒரு 5 ரூபா டிக்கெட் வாங்கிட்டு போகிறோம், 6 ரூபா டிக்கெட் பண்ணோம். டிக்கெட்டோட விலை 2 ரூபா 3 ரூபா 20 பைசான்னு இருந்த காலமெல்லாம் தாண்டி தான் வந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கி 23 ரூபா, சரிங்களா? சும்மா ஒன்றும் ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதில்ல. அப்போ நம்ம இவங்க கையில் நம்ம உயிரவே ஒப்படைச்சு நம்ம அதில் ஏறி பயணம் பண்ணுறோம். இஷ்டம்னா ஏறுங்க, கஷ்டம்னா போங்க அப்படின்னு சொன்னால், அதான் நாங்கள் போனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நாங்களே இல்லைன்னா உங்களுக்கு வேலையே அது. புரிஞ்சுக்குங்க கொஞ்சம். தயவு செய்து பேசஞ்சு நல்ல டிரைவர்கள், நல்ல கண்டக்டர்கள் எல்லாம் நானும் பார்க்குறேன், அவங்க கூட தான் பார்க்குறோம், பேசுகிறோம், பயணிக்கிறோம், எல்லாம் பண்ணுறோம். ஆனால் யாரோ ஒருத்தர் பண்ணுற இந்த சின்ன சின்ன சிட்டுலிங்க வேலையினால் நிறைய உயிர்கள் மேலே விபத்துகள் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. கவனம், கவனம், கவனம். போக்குவரத்து துறை ஐயா, உங்கள் திருப்பாதங்களை தொட்டு வணங்கி கேட்டுக்கிறேன். பச்சை மண்ணிலிருந்து வாழணும், வளர்ந்துடணும், பெரிய இடங்களை பிடிக்கணும்னு நினச்சிருக்கிறவங்க எல்லாமே உங்கள் பஸ்ஸில் தான் ஐயா பயணம் பண்ணுறோம். நீங்கள் பேசுகிறோங்கிற பேரில் எங்காவது கொண்டு போய் செலுத்திடாதீங்க ஐயா. அந்த மாதிரி பேசுகிற ஆளுகளை தயவு செஞ்சு டிரைவராக போட்டுறாதீங்க ஐயா, கெஞ்சி கேட்டுக்கிறேன். Okay, good night.